தாராபுரம் அருகே விவசாய தோட்டத்தில் புகுந்த மர்ம விலங்கு கடித்து இருபத்தி ஒன்பது ஆடுகள் பலி, விவசாயிகள் பீதி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள மூலனூர் ஒன்றியம் கருப்பண்ணா வலசு கிராமத்தை சேர்ந்தவர் துரைசாமி என்கிற பிரகாஷ். முப்பத்தி நான்கு வயதான இவர் பள்ளக்காட்டு தோட்டம் பகுதியில் தனது விவசாய நிலத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகிறார். நேற்று மாலை வளர்ப்பு ஆடுகளை பட்டியல் அடைத்து ஆடுகளுக்கு தீவனம் வைத்துவிட்டு தூங்கச் சென்றுள்ளனர். அப்போது ஆடுகள் திடீரென பீதியுடன் அலறிய சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது பட்டியில் இருந்த ஒரு மர்ம விலங்கு தப்பி குதித்து ஓடியது. ஆனால் அது என்ன விலங்கு என்பது இரவு நேரம் இருட்டில் சரிவர தெரியவில்லை. இதனையடுத்து பட்டிக்கு சென்று பார்த்தபோது இருபத்தி ஒன்பது ஆடுகள் கழுத்தில் ரத்தம் குடித்து காயத்தோடு இறந்து கிடந்தன. மேலும் ஒரு ஆடு உயிருக்கு போராடி கொண்டிருந்த இந்த நிலையில் இதனால் அதிர்ச்சியடைந்த பிரகாஷ் கூச்சலிட்டார். அக்கம் பக்கத்தினர் பிரகாஷ் தோட்டத்தின் முன்பு திரண்டு ஆடுகளை கொன்ற மர்ம விலங்குகளை நள்ளிரவு வரை தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. இது குறித்து தகவல் அறிந்த மூலனூர் கிராம நிர்வாக அதிகாரி சுப்புலட்சுமி மற்றும் மூலனூர் காவல் ஆய்வாளர் விஜயா மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்த ஆடுகளை பார்வையிட்டனர். தொடர்ந்து கால்நடைத்துறை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு இறந்த ஆடுகளை பரிசோதனை செய்தனர். மர்ம விலங்கு கடித்து இருபத்தி ஒன்பது ஆடுகள் பலியான மாடுகளின் மதிப்பு சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. மூலனூர் பகுதியில் தொடர்கதை போலவே நடைபெற்று வரும் சம்பவங்களால் அப்பகுதி விவசாயிகள் அச்சத்திலும் பீதியிலும் வேதனையிலும் உச்சத்திலும் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேட்டி கார்மேகம் பிரகாஷ். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கருப்பமலை ஊராட்சிக்கு உட்பட்ட பக்கத்துலேருந்து பகுதியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா இந்த மர்ம விலங்குகள் பண்றதுக்கு இந்த தெரு நாய்களால் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற நாங்கள் வந்து கால்நடைகள் வச்சுதான் ஒரு வாழ்வாதாரம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாச காலத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பட்டியலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆடு இருபது ஆடு அப்படி போயிட்டு இருந்தது. இன்னைக்கு ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா முப்பது ஆடு வந்து இறந்துருக்குது. பத்தாவது கோழி இந்த மாதிரி எல்லாமே வந்து மர்ம விலங்குகள் பிடிச்சிக்கிட்டே இருக்கு. இதுக்கான சொல்யூஷன் வந்து எங்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் அதே போல முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்கள் இதை கொண்டுகிட்டு போறோம். அதே மாதிரி இங்க இருக்கிற ஊராட்சி தலைவர் முதல் கொண்டு அனைவரும் எங்களுக்கு விரைவில் வந்து இதுக்கு ஒரு தீர்வு நீங்க வழங்க வேண்டும். இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா எங்களால வந்து எதுவுமே செய்ய முடியாது. அதே போல விவசாயிகளுக்கு வந்து எந்த சப்போர்ட்டும் கிடைக்கிறது இல்லை. ஒரு விலங்குகள் பாதிப்பு அடையுது அப்படின்னா நீங்க அதுக்கான நிவாரணமும் எங்களுக்கு சரியா கிடைக்கிறது இல்லை. இதெல்லாம் வந்து நீங்க கலைஞ்சு எங்களுக்கு உடனுக்குடன் வந்து ஒரு சொல்யூஷன் பண்ணி கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
பேரு?
கார்மேகம், பட்டத்திபாளையம்.
அஹ், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியம் அஹ், கருப்பலஸ் பஞ்சாயத்தில் அஹ், தினந்தோறும் ஆடுகளை மர்ம விலங்குகளால் அஹ், தினந்தோறும் வந்து நாய்கள் அஹ், பிரச்சனை. அஹ், தினந்தோறும் அஹ், பத்தாடுகள், அஹ், அஞ்சாடுகள், பதினைஞ்சு ஆடுகள் என்று போயிட்டு இருந்த நிலைமையில் அஹ், இன்று அஹ், துரைசாமி என்கின்ற பிரகாஷ் அஹ், நம்ம தோட்டத்தில் முப்பது குட்டி ஆடுகளை சேர்த்து முப்பது ஆடுகளை அஹ், மர்ம விலங்குகளால் கொல்லப்பட்டது இரவு. அஹ், இதனால் உடனடி நடவடிக்கை. விவசாயிகளுக்கு அன்றாட வாழ்க்கை வா- வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது. எல்லாமே ஆடு குட்டி வச்சு தான் எல்லாரும் வந்து புலப்பரம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால வந்து இதனால வந்து எல்லா சின்ன சின்ன குறு விவசாயிகள், சிறு விவசாயிகள் பாதிக்கப்படுறோம். இதுக்கு உடனுக்குடன் மாவட்ட நிர்வாகம் அஹ், உடனுக்குடன் நிவாரண நிதி மட்டுமல்லாமல் இது உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து நாய்கள், மர்ம விலங்குகள் எதா இருந்தாலும் உடனுக்குடன் அஹ், நிவர்த்தி செய்யப்பட்டு அஹ், விவசாயிகளுக்கு அஹ், உரிய தொகை கொடுக்க வேண்டும். அஹ், மாவட்ட நிர்வாகம், கலெக்டர், ஆர்டிஓ எல்லாமே உடனுக்குடன் அஹ், இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.